பிரதிநிதி எஸ் கண்ணன், இவர்களெல்லாம் ஜனார்த்தனன், கண்ணன், இவர்களெல்லாம் கூட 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 பாத்தீங்கன்னா பரபரப்பா பாஸ்கர் கிட்டவாயா கூப்பிடுறாங்கல்ல சேர்மனை. ஆஹ் இவங்கெல்லாம் வந்து நல்ல பணி, பரபரப்பான பணி, வாக்கு கேட்கின்ற பணி என்று சொல்லுவது மிக அற்புதமான செயலிலே நாங்கள் எல்லாம் நேற்றைக்கு மூன்று தினங்களாக வியாழக்கிழமைக்கு பிறகுதான் சிதம்பரம் ட்ரெண்டே மாறிச்சு.
அண்ணா கொடியா இருக்குண்ணே இறக்குக்கு.
என்ன ஜெயக்குமார் ஜெயக்குமார் அதை போல திரு பாஸ்கர், திரு அப்துல் கேட்டுக்கின்ற கமலநாதன், தாஜுதீன், ஜெயக்குமார், திரு மீனாட்சி, அதை போல கண்ணன், திரு ஜனார்த்தனன், திரு ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு நன்றி. அதை போல கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருக்கின்ற நண்பர்கள், அதை போல இந்த பகுதியை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர்கள், வைஸ் சேர்மன் முத்து ஆகியோர்களுக்கு நன்றி.
ஓரளவு தான் ப்ரோ.
இது எங்க தெருவுல இதுதான் உள்ளார நுழையிறீங்க. மொத்தம் பதிவான ஓட்டு ஆயிரத்தி நானூத்தி சொச்சம். அதுல நாங்க வாங்கினது ஆயிரத்தி இருநூத்தி எண்பது. அந்த ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ஓட்டுல இந்த தீபம் ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பது ஓட்டு நீங்க எண்ணிக்கலாம். இந்த பகுதியினுடைய மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள். இல்லத்திலே வந்து உங்களை பார்த்து சந்தோஷமாக வெங்கடேசன் மற்றவங்க நிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பானை பானைக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியோர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, மறந்துடாதீங்க. பானை, அம்மா பானை, அக்கா பானை, அண்ணன் பானை, மறந்துடாதீங்க. பானை சின்னம்.
கவனிக்க
பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அமோக வெற்றிகளை தேடித்தார்கள். ஜெயித்த வீடு அங்காள கோயில் பகுதியை சார்ந்த தாய்மார்கள் எல்லோரும் சேர்ந்தார்கள். பானை பானை சின்னம் நம்முடைய அமைச்சர் இந்த நேரத்திலே கைகாட்டி முன்னிட்ட கரத்தோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடித்தார்கள் என்று கேட்டு நம்முடைய அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வேட்பாளர் திருமா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாதீங்க. பானை
நம்ம ஆந்திரா பொறுப்பாளர்,
பானை பானைக்கு வந்து முத்திரையிடுங்கள்.
நம்ம கட்சி பொறுப்பாளர், நம்ம கட்சி பொறுப்பாளர் ஆந்திரா,
நகராட்சி
ஆந்திரா ஒரு பகுதி.
இப்படிப்பட்ட மிக அற்புதமா இந்த தெருவுக்கு ரோடு போட்டு நம்முடைய சின்னம் மறந்துடக்கூடாது.
சத்தியவேல், சத்தியவேல்.
இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வளமோடு இருக்க வேண்டும் என்பதனால் இங்க போட முடியாதுன்னு சொன்னாங்க அதிகாரிகள் தான். இங்க லைட்டு போட்டு கொடுத்து இங்கேயே ரோடு போட்டு கொடுத்தது நாங்களா தான் இருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நகராட்சியில் இந்த தெருவே கிடையாது. இந்த தெருவுக்கும் சாலை அமைத்து கொடுத்திருக்கிறோம் என்பதனை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு திட்டப்பணிகள் சிதம்பரத்தினுடைய இந்த ராட்சச சாகரன்னு சொன்னோம். இங்கதான் சிதம்பரத்துக்கு பத்து வார்டு கூடிய வடிகால் இந்த இடத்திலிருந்து அமைக்கப்பட்டு அது ராமகிருஷ்ணா ஸ்கூல் வரைக்கும் போகுது. அதுக்கு மூடி இல்லை. அமைச்சருடைய கவனத்திற்கு இந்த இடத்துல தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த முனை இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கட்டி முடிக்கப்பட்டது. இப்பதான் நாங்க கொஞ்சோண்டு தூர் வாரியிருக்கோம். இது மூடியுடன் கூடிய அருமையான சாக்கடைகள் விரைவிலே போடப்படும் என்பதை நம்முடைய அமைச்சர் அவர்கள் வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அங்காளம்மன் திருக்கோயில் வாசலிலே ஒரு அற்புதமான சிதம்பரத்தினுடைய மையப்பகுதி. இன்றைக்கு எங்களுடைய அருமை அண்ணன் தென்னவன் ஆறுமுகம் இங்கே இல்லை. ஆனால் அதனுடைய மறு உருவமாக அவருடைய பிள்ளைகள் திரு முருகன், பழக்கடை Arivu, Thiru S R T Ranganathan, R D O office Babu, Sennavan Muthu, Sudhakar councillor ஆகியோர்களுடைய ஏற்பாட்டில் அறிவே கூட அறிவு பழக்கடை அண்ணன் விசுவாசி இதெல்லாம் இந்த மாதிரி அற்புதமான திட்டப்பணிகள். நேற்றைக்கு முன்தினம் கூட ரெண்டு மணி வரை அண்ணன் கந்தசாமி, நீங்க எல்லாரும் நிக்கிறீங்க, அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்டுக்கு வேண்டியது எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன், ஆனா ஓட்டை எல்லாரும் எப்படி சுதா தம்பி கோயில் மாலாது இவர்தான் தர்மகர்த்தா போட்டுங்கண்ணா செல்வம் வேட்பாளருக்கு நீங்க போட்டு விடணுமா இந்த மாதிரி அப்படியே கொடுங்க. கோயில் மாலை பத்திரம் மதுரகுமார் வண்டி அமைச்சர் வண்டியில வண்டியில ஆ வண்டியில வைக்க அமைச்சருடைய வாகனத்தில் வைக்க சொல்கிறார்கள் அந்த மாலையை. வர வரும் வரும் நிறைய டைம் இல்லை. கணபதி பாலிமர் டிவி எடுத்துக்கிட்டே இருக்காரு. கோயில் வாசல்ல கரெக்டா இருப்பார் கணபதி. அதுல இந்த பகுதியை சார்ந்தவர் அப்பா பிள்ளை சந்து தான் அவங்க குடும்பம். அதே மாதிரி ரவி அங்காளம்மன் கோயில் தெருவை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் சேர்ந்து நாளன்னைக்கு காலையிலே போய் ஓட்டு போடணுமா, மறந்துடக்கூடாது. நீங்க காலையிலே ஏந்திரிச்சு போய் ஓட்டு போட்டு ஒரு சிறப்பாக்கி கொடுக்கணும்னு அமைச்சர் உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறாங்க. மக்கள் குரல் நிருபர் திரு குணசேகர் அவர்கள் சந்த சந்திரன் நின்றுட்டு இருக்காரு. பெரிய நிருபர் சிவராஜ் புள்ள நிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. மறந்துடாதீங்கம்மா, மறந்துடாதீங்க அக்கா, மறந்துடாதீங்க என்ன அம்மா போஸ்ட் ஆபீஸ் அக்கா வாங்க, மறந்துடாத. வியாபார போப்பா பானை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் திருமா அவர்களும் நம்முடைய நகர்மன்ற தலைவரும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பானை உங்களுடைய சின்னமான பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நம்முடைய அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களும் நகரமன்ற தலைவர் கே ஆர் எஸ் அவர்களும் கூட்டணி கட்சி தோழர்களோடு உங்கள் பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன திட்டப்பணிகள் அத்தனையும் சிதம்பரம் நகரத்திற்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நகரமன்ற தலைவர் அவர்களும் அவர்களுக்கு இணையாக கும்பிட்ட கரத்தோடு வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்களிடையே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாதீங்கம்மா, பானை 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 சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் பி அவர்களும் வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களும் உங்களிடையே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கும்பிட்ட கரத்தோடு உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து இன்னும் எத்தனை பணிகள் இங்கே நடைபெற வேண்டும் அத்தனையும் செய்து முடிப்போம் என்ற வாக்குறுதியை தருகின்ற வண்ணமாக பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களும் நகரமன்ற தலைவர் அவர்களும் உங்களிடையே கூட்டணி கட்சி தோழர்களோடு உன்னதமான சின்னமாகிய பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாங்கம்மா, சாயந்தரம் ஆறு மணியோடு பிரச்சாரம் தான் ஓஞ்சிரும். நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் சிந்தித்து சிந்திக்க வேண்டிய நாள்.
பச்சையப்பா வேலு செயலாளர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்ரகாளி அம்மன் உணவகத்தை சார்ந்தவர்கள்,
அண்ணா எடுக்க தான் வந்திருக்குது. ஒன்றும் அவசரம் எங்களுக்கு தெரியுண்ணா,
பூகர ஆறுமுகம், இவர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பகுதியினுடைய மக்களுக்கெல்லாம் நன்றி. வாக்கு கேட்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றி. ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் சொல்றோம், எல்லாரும் பானைக்கு ஓட்டை போட்டு கிட்ட வந்து வெற்றியை தேடி தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேட்பாளர் திருமா இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
அப்புறம் என்ன போகுது? அதுதானே வந்துருக்குது.
வேட்பாளர் திருமா அவர்களுக்கு வாக்கு கேட்டு அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய நகர்மன்ற தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். என்ன மறந்துடாதீங்கன்னா, பானை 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 சின்னம், இந்த பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பூவு பானை மறந்துடாதீங்க. பானை பானை அண்ணன் பானை அக்கா பானை பானை சின்னம் அஞ்சாவது சின்னம். இந்த அஞ்சாவது சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நம்ம எல்லாம் கும்பிட்டுக்கிட்டே நிக்கிறீங்க. ஓட்டு போ வேட்பாளரு அமைச்சரு எல்லாரையும் அந்த அம்மா ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கு நிக்கிறது.
ஒழுங்கான வேலை தான் இருக்குது.
ரொம்ப நன்றிப்பா. மறந்துடாதீங்கம்மா. பானை பானம்மா பானை வெளியே விட்டு பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு ராஜா பானை அஞ்சாவது சின்னம். நாளை அன்னைக்கு காலையில போய் அருமையா ஒரு பட்டண சபக்குன கும்பிடும் பானை. டீ கடை அண்ணா பக்கத்துல உட்காந்துருக்கிற பைத்தியக்கார அண்ணா பானை, அந்த பானை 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 சின்னம். இந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு இதோ அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.